முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். ஆமேன். ஒரு ரோஜாவானது முற்கள் நடுவில் தான் இருக்குமா, அதை அநேகரால் ரசிக்கிறோம் நாம இல்லையா? அதுபோல தான் அந்த லீலி புஷ்பத்தை குறித்து தேவன் சொல்லியிருக்கிறாரு. அதுவும் கூட முள்ளுகளுக்குள்ளே தான் இருக்குமா. அதே போல் தான் எனக்கு பிரியமானவளும் குமாரத்திகளுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா ரோஜா கூட பாருங்கள், அது மலரும்போது முள் முள்ளுக இடையில இருந்தாலும் கூட அது அழகாக மலர்ந்து நிற்கும். ஆனால் லீலி புஷ்பம் அப்படி கிடையாதுங்க. அது அந்த முள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அது ஒரு ஆணி போல் இருக்கும் அந்த முள்ளோட அளவே. அது பார்த்திங்கன்னா அது அந்த லீலி புஷ்பத்தோட முட் மொட்டு மலரும்போது அந்த இதழ்களை என்ன பண்ணுமா, அந்த முள்ளுங்க அப்படியே கீறி கிழிச்சிருமா. அப்படி கிழியும் போது அதுலேருந்து வந்து வடிகிற அந்த அந்த இதழ்லேருந்து வடிகிற அந்த சாறாகப்பட்டது அதனோட நறுமணத்தை பார்த்திங்கன்னா அப்படியே அவ்வளோ ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தூரம் அவ்வளோ நறுமணம் வீசுமா. ஒரு தாழம்பூ இருந்தால் நமக்கு தெரியும் பாருங்கள், அது கிட்ட போகாமலே அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இங்கே ஒரு தாழ மரம் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஏன்னா அது வாசனை அதிகம் தர்றதுனால. அது போல தான் இந்த லீலி புஷ்பம் கூட என்ன பண்ணுமா, அது மிகுந்த நறுமணத்தை கொடுக்குமா. அவ்வளோ தூரம் அந்த வாசனை நமக்கு வீசுமா பாருங்க. அதனால் அதுதான் ஆண்டவர் நம்மளை எதுக்கு ஒப்பிடுறோன்னா லீலி புஷ்பத்துக்கு குமாரத்திகளை ஒப்பிடுறாரு. என்ன காரணம்னா, அது எவ் நான் என்னை ஒரு முள் கிழிக்குது அப்படின்றதுக்காக அந்த புஷ்பம் மலராமல் இருக்கிறது கிடையாது. அப்படியே அரும்பாக இருக்கிறது இல்லை. அது என்ன பண்ணுது, தன்னோட வளர்ச்சியை காட்டுது. ரெண்டாவது, அதை வளர்ந்து தனக்கு காயம் பட்டு அதுலேருந்து சில அது வடிந்தாலும் கூட அது என்ன பண்ணுது, மற்றவங்களுக்கு அது நறுமணமாக மாறுதான். அது போல தான் பாடுகள், பிரச்சனைகள், சோதனைகள், போராட்டங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் இதுக்கு மத்தியில் யார் ஆண்டவரை நம்ம தேடி அவருக்கு பிரியமாக வாழறோமோ அவர்களை பார்த்து தான் தேவன் சொல்லுகிறார், எனக்கு குமாரத்திகளுக்குள்ளே ரட்சிக்கப்பட்டவங்களும் அவருக்கு பிரியமாக இருந்துட முடியாது, குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவங்களும் உண்டுன்னு சொல்லி ஒரு லீலி புஷ்பத்தை நமக்கு ஒப்பிட்டு காமிக்கிறார். ஆமாங்க, நீங்கள் இந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்களா? ரொம்ப பாடுகள் நிறைந்து முடியாமல் சோதனையை சகிக்கிறீங்களா? நீங்கள் பிள்ளைகளை குறித்து, இல்லை பிள்ளைகளுக்காக, எதிர்காலத்துக்காக, திருமணத்துக்காக, இல்லை ஏதோ படிப்பு காரியமாக நீங்கள் பாடுகளை சகிக்க வேண்டியது இருக்குதா? ரொம்ப கடினமான பாதையாக இருக்குதா? கவலைப்படாதீங்க. உங்களை பார்த்து அவர் சொல்கிறாரு, நீங்கள் அவருக்கு பிரியமானவள் சொல்லி சகிங்க. பாடுகளை சகிக்கிற மனுஷன்தான் பாக்கியவானாம். தேவன் உங்களுக்கு எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் அவர் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் ஒரு நறுமணமாக இருங்க குடும்பத்துக்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.